வணக்கம். இன்றைக்கி காலா நமக் அடை எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். அதுக்கு கொள்ளு அரை கப்பு, துவரம்பருப்பு அரை கப், கொண்டக்கடலை அரை கப், பாசி பயிறு அரை கப், கடலை பருப்பு அரை கப், காலா நமக் அரிசி அரை, இதெல்லாம் போட்டு 2-3 முறை கழுவிட்டு தண்ணி ஊற்றி ஊற வச்சிடலாம். 4 மணி நேரம் நல்லா ஊறட்டும். ஊறின உடனே இஞ்சி, வரமிளகாய், பூண்டு, பெருஞ்சீரகம், உப்பு எல்லாம் போட்டு ஊற வச்சுருந்த பருப்பு வகைகளையும் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். கொஞ்சம் கொரகொரப்பாக இருக்கட்டும். தேவைப்பட்டால் வெங்காயம் பொடியாக நறுக்கி போட்டுக்கலாம். தோசைக்கல் காஞ்ச உடனே சின்ன சின்ன அடைகளாக ஊற்றி இந்த மாதிரி தட்டில் அழகாக எடுத்து வச்சு தேங்காய் சட்னி, சாம்பார், வெங்காய சட்னி வச்சு சாப்பிட்டா காலா நமக் அடை அருமை. காலா நமக் சாதம் எப்படி செய்யலாங்கிறத இதிலே இருக்குது, கிளிக் பண்ணி பாருங்கள். நன்றி.